ஈசா கிராமோற்சவம் என்ற பெயரில் ஈசா புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்கான விளையாட்டுப் போட்டிகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வாலிபால் போட்டிகள் துவங்கின. மாவட்டம் முழுவதும் இருந்து இருபத்தி ஐந்து அணிகள் பங்கேற்றன. ஈசா யோகா மையம் சார்பில் கிராம மாணவ மாணவிகள், இளைஞர்களின் விளையாட்டுத் திறனை மேம்படுத்துவதற்காக ஈசா கிராமோற்சவம் என்ற பெயரில் தென்னிந்திய அளவிலான மாபெரும் கிராமிய விளையாட்டுப் போட்டிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. ஈசா புத்துணர்வு கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்கான இந்த போட்டிகளில் முதல்கட்ட போட்டிகளாக வாலிபால் துவங்கின. மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு ஆணையத்தின் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து அணிகள் பங்கேற்றுள்ளன. தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராமங்களிலிருந்து பதினான்கு வயதிற்கு மேற்பட்ட மாணவர்கள் இந்த போட்டிகளில் பங்கேற்று உள்ளனர். நாக் அவுட் முறையில் நடைபெறும் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு மாவட்ட அளவிலான சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் மாவட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அணி மாநில விளையாட்டுப் போட்டிக்கு தகுதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.